வீதியில் லஞ்சம் பெறும் போக்குவரத்து போலீஸ் அதிகாரி, ஜனாதிபதி அனுரவின் ஊழலில்லா நாடு திட்டத்திற்கு எதிரான கும்பல்கள். மழைக்குள் நடுங்கியபடி படுத்திருந்த வயோதிப யாசகர்கள், இளைஞர்கள் செய்த நெகிழ்ச்சி செயல், வெளியான வைரல் வீடியோ. தரையில் மோதி துண்டாக உடைந்த ஹெலிகாப்டரின் பின்பகுதி, அப்படி இருந்தும் பறந்த அதிசயம். தரையிறங்கும் போது மோதி வெடித்து அனைவரும் பலியான சோகம். யாழில் இருந்து சென்ற கார் கொழும்பில் போலீசாரை கண்டதும் தப்பியோட முயற்சி. வீதியில் துரத்தி பிடித்த போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. உள்ளே இருந்த முக்கிய குற்றவாளியும் பயங்கர ஆயுதமும். அனுரவுக்கு எதிராக 10 வருடங்களுக்கு பின்னர் ஒன்றிணையும் எதிர்க்கட்சிகள். நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தவுள்ள 21ஆம் தேதி அனுரவுக்கு எதிரான போராட்டம். இதனால் தான் நாடாளுமன்றில் தூங்கினேன். தூங்கியதை துக்கமாக பேசிய எம்பிக்கு செருப்படி பதில் கூறிய அர்ச்சுனா. கோயிலுக்கு வந்து மேல்தளத்தில் சிக்கிக்கொண்ட சிறுத்தை குட்டி, ஆலயத்தை திறந்த பூசாரிக்கு காத்திருந்த அதிர்ச்சி. வரவழைக்கப்பட்ட போலீசார். அத்தியாவசிய பொருட்களின் விலையை குறைத்து நாட்டு மக்களுக்கு நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். நாட்டு மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சி செய்தி. முதன்முறை அர்ச்சுனாவின் யோசனையை ஏற்றுக்கொண்ட அரசு. பாராளுமன்றத்தில் ஏற்படவுள்ள அதிரடி மாற்றம். உரையாற்றும் நேரம் குறித்த புதிய திட்டம். வீதியில் இருந்து விலகி பள்ளத்துக்குள் வீழ்ந்த மரம் ஏற்றிய லொரி, தெய்வாதீனமாக தப்பிய ஓட்டுநர்கள். மன்னாரில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய உணவகங்கள், அதிரடி நடவடிக்கையில் இறங்கிய சுகாதார பரிசோதகர்கள். தூய்மையாக்கப்படும் மன்னார் நகரம். யாழில் சற்று முன் கைதானார் அடுத்த முக்கிய குற்றவாளி. யாழ்ப்பாணம் மட்டும் விரிந்த பாதாள கும்பல்களின் தொடர்பு, வெளியான முழு விவரம். காருக்குள் வெடிகுண்டு பூட்டி நேற்று ஏற்படுத்தப்பட்ட பாரிய வெடிப்பு, 13 பேர் பலி. விசாரணைகளில் திடுக்கிடும் தகவல்கள். வத்தளை பகுதியில் பிஸ்டல் ரக துப்பாக்கி மற்றும் தோட்டாக்களுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசாரின் உத்தரவை மீறிச் சென்ற காரை துரத்திச் சென்ற அதிகாரிகள் அந்த வாகனத்தை நிறுத்தி சோதனை செய்தபோது துப்பாக்கி ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. காரின் ஓட்டுநர் இருக்கைக்கடியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கி மற்றும் தோட்டாக்களை போலீசார் கண்டுபிடித்தனர். துப்பாக்கி வைத்திருந்ததாக கைது செய்யப்பட்ட ஓட்டுநரிடம் விசாரணை நடத்தியதில் அவர் வேறொரு நபருக்கு கொடுக்க ஆயுதத்தை எடுத்துச் சென்றமை தெரிய வந்துள்ளது. அதன்படி இரண்டாவது சந்தேக நபரும் வத்தளை போலீஸ் பிரிவின் மாபோல பகுதியில் வைத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட இருவரும் 33 வயதுடையவர்கள் என்றும் அவர் யாழ்ப்பாண பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மற்றும் இந்த துப்பாக்கியை பயன்படுத்தி அவர்கள் செய்ய திட்டமிட்ட குற்றம் தொடர்பான தகவல்களை கண்டறிய வத்தளை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தென்னிலங்கையில் மழைக்குள் எழுந்து நடந்து பாதுகாப்பான இடம் தேட முடியாமல் இருந்த இரு யாசகர்களை பாதுகாப்பான இடத்தில் நெருப்பு மூட்டி தங்க வைத்த இளைஞர்கள் தொடர்பான வீடியோ வைரலாகியுள்ளது. இந்த முதியோர்கள் மழையில் நனைந்து பரிதாபமான நிலையில் நடுங்கியபடி படுத்திருந்தனர். இந்நிலையில் குறித்த இளைஞர்கள் அவர்களுக்கு உதவிய நிலையில் குறித்த காட்சிகள் வைரலாக பரவியுள்ளன.
இலங்கையை ஊழல் லஞ்சமற்ற நாடாக மாற்ற ஜனாதிபதி anura திசாநாயக்க பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் நிலையில் நாங்கள் திருந்த மாட்டோம் என லஞ்சம் வாங்கும் நபர்கள் சிலர் பிடிவாதமாக இருக்கின்றனர். அந்த வகையில் இலங்கை போக்குவரத்து போலீசார் ஒருவர் பொதுமகன் ஒருவரிடம் லஞ்சம் வாங்கும் காணொலி சமூக வலைதளத்தில் வெளியாகியுள்ளது. அண்மையில் போலீசார் லஞ்சம் பெறுவதை கண்காணிக்க அவர்களின் உடையில் கேமரா பொருத்த உள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்தது. இந்நிலையில் குறித்த போக்குவரத்து போலீஸ் அதிகாரி வீதியில் நின்று லஞ்சம் பெறும் காணொலி வெளியாகியுள்ளது. அது மட்டுமன்றி பணம் இல்லை என்று கூறுவோரிடம் போலீசார் கிரெடிட் கார்டு மெஷின் வைத்திருந்து கார்ட்டை வாங்கி பணம் எடுக்கிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு பொதுமக்களால் சுமத்தப்பட்டு வருகிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தலைமையிலான குழு ஒன்று சுமார் 10 ஆண்டுகளுக்கு பின்னர் நேற்று ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையகத்துக்கு சென்றுள்ளது. எதிர்வரும் நவம்பர் 21ஆம் தேதி நுகேகொடையில் நடத்தப்படவுள்ள எதிர்ப்பு பேரணி தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக இந்த வருகை இடம்பெற்றுள்ளதாக நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். டார்லி வீதியில் உள்ள ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையகத்தில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் அதன் தலைவர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா உள்ளிட்ட அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட குழுவினர் மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எம்பிக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். வடமாகாணத்துக்கு 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் எவ்வித பயனும் இல்லாததால் ஜனாதிபதியால் பாதீடு வாசிக்கப்பட்ட போது நித்திரையில் ஆழ்ந்திருந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா தெரிவித்தார். இன்று நாடாளுமன்றில் உரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். தான் நித்திரை கொண்டமை தொடர்பில் நிஜாம் காரியப்பர் நேற்று சபையில் கருத்து வெளியிட்டதாகவும் அது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம், அத்துடன் சபைக்கு வந்ததன் பின்னர் பாதீட்டை முழுமையாக வாசித்ததாகவும் அதில் குறிப்பிட்ட விடயங்களை தன்னால் கூற முடியும் என்றும் தெரிவித்தார். இது குறித்து இந்த பாதீட்டில் எந்த விடயங்களும் குறிப்பிடப்படவில்லை, வடக்கு குறித்தும் குறிப்பிடப்படவில்லை. இவ்வாறு தெரிவித்த அர்ஜுனா அதனால் தான் சம்பந்தப்படாத விடயம் என்பதால் நித்திரை கொண்டதாக தெரிவித்தார். அக்கரைப்பத்தனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உருள்ளவெளி தோட்டத்தில் தோட்டக்கோவிலில் ஒரு சிறுத்தை குட்டி சிக்கியுள்ளதாக அக்கரைப்பத்தனை போலீசார் தெரிவித்தனர். 11ஆம் தேதி காலை வேலைக்கு செல்லும் முன் கோயிலுக்கு சென்று வழிபட்ட தோட்ட தொழிலாளர்கள் தெய்வத்தின் அருகே வந்த சிறுத்தை கோயிலின் கூரையில் அமர்ந்திருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். 10ஆம் தேதி இரவு கோயிலின் கதவு திறந்திருந்த போது சிறுத்தை உள்ளே நுழைந்திருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. இச்சம்பவம் தொடர்பில் நுவரெலியா வனவிலங்கு திணைக்கள அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அக்கரைப்பத்தனை போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். அத்தியாவசிய பொருட்களின் விலையை குறைத்து நாட்டு மக்களுக்கு நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். அதற்கமைய 2026ஆம் ஆண்டுக்கான பாதீடு மக்களுக்கு பயன் தருவதாக அமையும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். நாடாளுமன்றில் இடம்பெற்ற 2026ஆம் ஆண்டுக்கான பாதீட்டின் இரண்டாம் வாசிப்பு மீதான இரண்டாம் நாள் விவாதத்தில் உரையாற்றும் போது அமைச்சர் இதனை தெரிவித்தார். 2026ஆம் ஆண்டுக்கான பாதீடு சர்வதேச நாணய நிதியத்தின் பாதீடு என்று எதிர்க்கட்சிகள் விமர்சிக்கின்றன. ஊழல் மோசடிக்கான பிணைமுறி மோசடிக்கு அடிக்குறிப்பு எழுதியவர்களே இந்த விமர்சனங்களை முன்வைப்பதாக அவர் குறிப்பிட்டார்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களில் உரையாற்றும் நேரத்தை முகாமைத்துவம் செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக பிரதி சபாநாயகர் அறிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா முன்வைத்த கருத்துக்கு பதிலளித்த போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அதற்கமைய நாடாளுமன்ற அமர்வின் ஆரம்பத்தில் உரையாற்றுவோர் அதிக நேரத்தை எடுப்பதாகவும் இதன் காரணமாக பின்னர் உரையாற்றும் தன்னை போன்ற உறுப்பினர்களுக்குரிய நேரம் கிடைப்பதில்லை என்றும் அர்ச்சுனா சுட்டிக்காட்டினார். அத்துடன் ஐரோப்பிய நாடாளுமன்றத்தில் உறுப்பினர்கள் உரையாற்றும் போது அவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் தொலைக்காட்சியில் காட்சிப்படுத்தப்படும் என்றும் அவர்களின் நேரம் நிறைவடையும் போது ஒலி வாங்கி நிறுத்தப்படும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். அதே போன்றதொரு முறைமையை இலங்கை நாடாளுமன்றில் நடைமுறைப்படுத்தினால் அனைத்து உறுப்பினர்களுக்கும் உரிய நேரங்கள் கிடைக்கும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த பிரதி சபாநாயகர் இது குறித்து சபாநாயகருக்கு தெரியப்படுத்துவதாகவும் அத்துடன் உறுப்பினர்களின் நேரத்தை முகாமைத்துவம் செய்வது குறித்து விரைவில் திட்டமொன்று நடைமுறைக்கு வரும் என்றும் அவர் குறிப்பிட்டார். பைனஸ் மரங்களை ஏற்றிச் சென்ற ஒரு லொரியொன்று வீதியை விட்டு விலகி சுமார் 15 அடி பள்ளத்தில் கவிழ்ந்ததாக பொகவந்தலாவை போலீசார் தெரிவித்தனர். பலாங்கொட மாரதின்ன பகுதியிலிருந்து பைனஸ் மரங்களை ஏற்றி பொகவந்தலாவ வழியாக கண்டி நோக்கி சென்று கொண்டிருந்த போது காலை 11:30 மணியளவில் பலாங்கொடை பொகவந்தலாவ பிரதான வீதியில் அமைந்துள்ள கெம்பியன் குறித்த லொரி வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி தேயிலை தோட்டத்தில் விழுந்தது. விபத்து நிகழ்ந்தபோது லொரியில் இருந்து ஓட்டுநரும் உதவியாளரும் திடீரென்று குதித்து உயிர் தப்பியதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் லொரி பலத்த சேதமடைந்ததோடு பொகவந்தலாவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மன்னார் பள்ளிமுனை பிரதான வீதியில் இயங்கி வந்த உணவகங்கள் சில சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கி வந்த நிலையில் இன்றைய தினம் மன்னார் பொது சுகாதார பரிசோதகர்கள் தலைமையிலான குழுவினரால் கண்காணிக்கப்பட்ட நிலையில் பல்வேறு சுகாதார சீர்கேடுகள் காரணமாக உணவகங்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. மன்னார் பள்ளிமுனை இலங்கை வங்கிக்கு அருகாமையில் அமைந்துள்ள குறித்த உணவகங்கள் உரிய முறையில் சுகாதார விதிமுறைகளை பின்பற்றாமல் அசுத்தமாக உணவுகள் தயாரிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் மன்னார் பொது சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை பொது சுகாதார பரிசோதகர் மற்றும் ஊழியர்களின் ஒத்துழைப்புடன் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது அகற்றப்பட்டது. இந்த உணவகங்கள் பல்வேறு சுகாதார குறைபாடுகளுடன் இயங்கி வந்ததோடு உணவகத்தின் கழிவுநீர் உரிய விதத்தில் அகற்றப்படாமல் புழுக்கள் இலையான் உருவாகி அதே நேரம் ஆரோக்கியமற்ற விதமாக உணவுகள் தயாரிக்கப்பட்டிருந்தமை, அத்துடன் உணவுப் பொருட்கள் பாதுகாப்பற்ற முறையில் களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்தமை கண்டறியப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் குறித்த உணவகத்துக்கு எதிராகவும் உரிமையாளர் மீது பல்வேறு பிரிவுகளில் மன்னார் நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்துக்கு உதவி புரிந்தார் என்ற குற்றச்சாட்டில் யாழ்ப்பாண உடுவிலைச் சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டார். யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய இந்த கைது இடம்பெற்றது. குறித்த சந்தேக நபர் காரில் பயணித்த போது கைது இடம்பெற்றுள்ளது. காரில் இருந்து வாள், 5000 வரையிலான போதை மாத்திரைகள் என்பன மீட்கப்பட்டதோடு சந்தேக நபர் பயணித்த கார் போலி இலக்கத்தகடு கொண்ட கார் என்று போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்தில் ஈடுபட்டோருக்கு வாகன உதவி புரிந்தார் என்ற அடிப்படையில் கைது செய்யப்பட்ட குறித்த நபருக்கு யாழ்ப்பாணத்தில் இயங்கும் வன்முறை கும்பல்களோடு தொடர்புள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். 30 வயது மதிக்கத்தக்க சந்தேக நபரிடம் விசாரணை மேற்கொண்டுள்ள குற்றத்தடுப்பு போலீசார் போலி இலக்கத்தகடு, ஆயுதம், போதைப்பொருள் என்பவற்றுக்கு யாழ்ப்பாண நீதிமன்றம் முற்படுத்தி நடவடிக்கை எடுக்க உள்ளதோடு அதன்பின் கொழும்பு விசேட போலீஸ் குழுவிடம் சந்தேக நபரை ஒப்படைக்க உள்ளனர். இதேவேளை கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் தொடர்பில் அண்மையில் யாழில் கைது செய்யப்பட்ட மூவரும் கொழும்பிலிருந்து வந்த விசேட போலீஸ் குழுவால் மேலதிக விசாரணைக்காக கொழும்புக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். டெல்லி செங்கோட்டை அருகே சிக்னலில் நின்ற கார் பயங்கர சத்தத்தோடு வெடித்து சிதறியதில் 13 பேர் உயிரிழந்தனர். 40க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். டெல்லி செங்கோட்டை பகுதியில் நேற்று மாலை 6:30 மணியளவில் வாகனங்கள் வழக்கம் போல சென்று கொண்டிருந்தன. அப்போது சிக்னலில் நின்ற கார் ஒன்று பயங்கர சத்தத்தோடு வெடித்து சிதறியது. இதில் அருகே நின்ற சில கார்களில் தீப்பிடித்தது. இதில் 13 பேர் உடல் சிதறி உயிரிழந்தனர். 40க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். இதுகுறித்து டில்லி போலீஸ் ஆணையர் சதீஷ் கோல்சா தெரிவிக்கையில், மாலை 6:52 மணியளவில் செங்கோட்டை பகுதியின் கௌரி சங்கர் ஜெயின் கோயில்களுக்கு அருகே மெதுவாக சென்ற கார் ஒன்று சிக்னலில் நின்றது. அப்போது அந்த கார் வெடித்து சிதறியது. இதில் அருகில் இருந்த கார்கள் 150 மீட்டர் தூரத்துக்கு தூக்கி வீசப்பட்டன. டில்லி போலீஸ், NIA, NSG அமைப்புகள் ஒன்றிணைந்து விசாரணை நடத்தி வருகின்றன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து ஏற்பட்டதை அடுத்து ராமநாதபுரம் மாவட்டத்தின் கடலோர பகுதியில் மற்றும் முக்கிய சுற்றுலா தலங்களில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சந்தீஷ் தலைமையில் பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் பக்தர்கள் அதிகம் கூடும் முக்கிய கோயில்களில் ஆயுதம் ஏந்திய போலீசார் மற்றும் வெடிகுண்டுகளை கண்டறியும் மோப்ப நாயின் உதவியுடன் போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். டெல்லி செங்கோட்டை அருகே கார் வெடி விபத்து ஏற்பட்டதை தொடர்ந்து இந்தியா முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் டெகஸ்தான் நகரில் இராணுவத்துக்கு தேவையான ஆயுதங்கள் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை உள்ளது. இந்த தொழிற்சாலையில் பணியாற்றும் மூத்த அதிகாரிகள் உட்பட 5 பேர் கடந்த 7ஆம் தேதி ஹெலிகாப்டரில் டெகஸ்தான் நோக்கி பயணம் செய்தனர். கடற்கரை அருகே உள்ள நிலப்பரப்பில் ஹெலிகாப்டர் தரையிறங்க முற்பட்ட போது கட்டுப்பாட்டை இழந்த ஹெலிகாப்டர் 2 துண்டுகளாக கடலில் உள்ள நிலப்பரப்பில் விழுந்தது. இந்த சம்பவத்தில் ஹெலிகாப்டர் தீப்பற்றி எரிந்து வெடித்து சிதறி அதில் இருந்த 5 பேரும் உயிரிழந்தனர். சம்பவம் தொடர்பாக அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இச்சம்பவம் தொடர்பில் வீடியோ சமூக வலைதளங்களில் வெகுவாக பரவி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வீதியில் லஞ்சம் பெறும் போக்குவரத்து போலீஸ் அதிகாரி, ஜனாதிபதி அனுரவின் ஊழலில்லா நாடு திட்டத்திற்கு எதிரான கும்பல்கள். மழைக்குள் நடுங்கியபடி படுத்திருந்த வயோதிப யாசகர்கள், இளைஞர்கள் செய்த நெகிழ்ச்சி செயல், வெளியான வைரல் வீடியோ.
தரையில் மோதி துண்டாக உடைந்த ஹெலிகாப்டரின் பின்பகுதி, அப்படி இருந்தும் பறந்த அதிசயம். தரையிறங்கும் போது மோதி வெடித்து அனைவரும் பலியான சோகம். யாழில் இருந்து சென்ற கார் கொழும்பில் போலீசாரை கண்டதும் தப்பியோட முயற்சி. வீதியில் துரத்தி பிடித்த போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. உள்ளே இருந்த முக்கிய குற்றவாளியும் பயங்கர ஆயுதமும். அனுரவுக்கு எதிராக 10 வருடங்களுக்கு பின்னர் ஒன்றிணையும் எதிர்க்கட்சிகள். நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தவுள்ள 21ஆம் தேதி அனுரவுக்கு எதிரான போராட்டம். இதனால் தான் நாடாளுமன்றில் தூங்கினேன். தூங்கியதை துக்கமாக பேசிய எம்பிக்கு செருப்படி பதில் கூறிய அர்ச்சுனா. கோயிலுக்கு வந்து மேல்தளத்தில் சிக்கிக்கொண்ட சிறுத்தை குட்டி, ஆலயத்தை திறந்த பூசாரிக்கு காத்திருந்த அதிர்ச்சி. வரவழைக்கப்பட்ட போலீசார். அத்தியாவசிய பொருட்களின் விலையை குறைத்து நாட்டு மக்களுக்கு நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். நாட்டு மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சி செய்தி. முதன்முறை அர்ச்சுனாவின் யோசனையை ஏற்றுக்கொண்ட அரசு. பாராளுமன்றத்தில் ஏற்படவுள்ள அதிரடி மாற்றம். உரையாற்றும் நேரம் குறித்த புதிய திட்டம். வீதியில் இருந்து விலகி பள்ளத்துக்குள் வீழ்ந்த மரம் ஏற்றிய லொரி, தெய்வாதீனமாக தப்பிய ஓட்டுநர்கள். மன்னாரில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய உணவகங்கள், அதிரடி நடவடிக்கையில் இறங்கிய சுகாதார பரிசோதகர்கள். தூய்மையாக்கப்படும் மன்னார் நகரம். யாழில் சற்று முன் கைதானார் அடுத்த முக்கிய குற்றவாளி. யாழ்ப்பாணம் மட்டும் விரிந்த பாதாள கும்பல்களின் தொடர்பு. வெளியான முழு விவரம். காருக்குள் வெடிகுண்டு பூட்டி நேற்று ஏற்படுத்தப்பட்ட பாரிய வெடிப்பு. 13 பேர் பலி. விசாரணைகளில் திடுக்கிடும் தகவல்கள்.